தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். இன்று நாம சிவபெருமானுடைய நடமாட்டம் நம் வீடுகளில் இருப்பதை உணர்த்தும் சில முக்கியமான அறிகுறிகளை பற்றித்தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஆமாம் அன்பர்களே, சிவபெருமானை மனமுருகி உணர்வோடு வழிபடுகிற ஒவ்வொரு சிவபக்தரின் வீட்டிலும் அந்த ஈசன் குடிகொண்டிருப்பதாக நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த ஈசன் தனது இருப்பை உணர்த்துவதற்காக நமக்கு சில அறிகுறிகளை காட்டுவார் என்பதும் கூறியிருக்கிறார்கள். இவ்வாறு நம் வீடுகளில் சிவபெருமான் இருக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய 5 முக்கிய அறிகுறிகளை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். எனவே வீடியோவை கடைசி வரை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் ஒரு சிவ பக்தராக பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாயா அல்லது சிவாய நம் என்று ஒரு வார்த்தையாவது பதிவு செய்யுங்கள். இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. நாம் இந்த அறிகுறிகளை பற்றி தெரிந்து கொண்டோம் என்பதிலேயே நிறுத்திக் கொள்ளாமல் அது ஒரு ஆன்மீக அழைப்பாக பார்க்க வேண்டும். அந்த ஈசன் நம் வீட்டில் இருக்கிறார் என்பதை கேட்டவுடன் நம்மால் முடிந்த வரைக்கும் தினமும் அல்லது வாரத்தில் குறைந்தபட்சம் ஒரு நாள் எப்படியாவது நேரம் ஒதுக்கி நிகராதிகமாய் நம் அருகிலுள்ள சிவாலயங்களுக்கு சென்று அங்கு பூஜை, அர்ச்சனை, அபிஷேகம் போன்ற வழிபாடுகளை தவறாமல் செய்துவிட்டு வர வேண்டும். அந்த இடத்தில் கிடைக்கும் அமைதி, அந்த அமைதியோடு கலக்கும் திருநீற்றின் வாசனை நமக்குள் ஒரு புதிய ஆனந்த உணர்வை ஏற்படுத்தும். நம்மால் நேரில் செல்ல முடியாத நாட்களில் மனமார்ந்த ஒரு ஓம் நம சிவாயா என்ற உச்சரிப்பே போதும், அந்த ஈசனை நம் உள்ளத்தில் நினைத்து அழைத்து விடுகிறது. இப்படி நாம் விழிப்புடன் வழிபடத் தொடங்கினால் ஒரு நாள் நீங்கள் நிச்சயமாக உணர்வீர்கள். அந்த சிவபெருமான் உங்கள் காதுகளில் ஒரு நாதம் போல் ஒலிப்பார். உங்கள் உள்ளத்தில் ஒரு அமைதியான உணர்வாக தோன்றுவார். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் அவர் தனது அருளின் நிழலை விட்டுவிட மாட்டார். அந்த அனுபவம் வார்த்தைகளில் விளக்க முடியாத ஒன்றாக இருக்கும். இதற்கெல்லாம் ஒரு வழியாய் இன்று நீங்கள் செய்யும் அந்த சிறிய முன்னெடுப்பு தான் காரணமாக இருக்கும். அதனால் இப்போது இருந்தபடியே ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்கள். இனி நான் தவறாமல் சிவபெருமானை வழிபடப் போகிறேன் என்று. அப்படி செய்தால் உங்கள் வாழ்க்கையிலேயே ஒரு திருப்புமுனை தொடங்கும். அந்த வார்த்தை வெறும் எழுத்துக்கள் அல்ல, அது உங்கள் உள்ளத்திலிருந்து எழும் ஈசனை நோக்கிய அழைப்பு. சிவபெருமானின் அருளை உங்கள் வாழ்வில் ஈர்க்கும் ஒரு பிரார்த்தனை போல செயல்படும். சிவபெருமான் தனது அருளால் அனைவருக்கும் நன்மைகள், பாதுகாப்பு, பூரணமான மன அமைதி வழங்கட்டும். இப்போது பதிவுக்குள் செல்லலாம் நண்பர்களே. நம் வீட்டில் சிவபெருமானுடைய நடமாட்டம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், ஒருவேளை நம் முன்னோர்கள் சிவ வழிபாட்டில் ஆழ்ந்த ஈடுபாட்டுடன் இருந்தால் அல்லது நாமே சிவபக்தராக இருந்தால், நாள்தோறும் சிவனை நினைத்து பக்தியுடன் வழிபட்டு வந்தால் அந்த ஈசன் நம் பூஜைகளில் கருணையுடன் இறங்கி நம் வீடு தேடி வந்து நம் இல்லத்தில் குடிகொண்டிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு நம் வீடுகளில் ஈசனின் நடமாட்டம் ஏற்பட்டால் அதனால் நமக்காகும் நன்மைகள் ஏராளமானவை.
முதலாவதாக, நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வந்த காரியங்களில் தடைகள் விலகி வெற்றிகள் நம்மை வந்தடையும். பண தொல்லைகள் குறைந்து செல்வ நன்மைகள் பெருகும். நோய் நொடிகள் விலகி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும். இதனுடன் சிவபெருமான் தியானத்தின் கடவுள் என்பதனை நாம் அனைவரும் அறிவோம். தியானம் என்பது மன அமைதியை நமக்கு கொடுக்கும் ஒரு புனித செயலாகும். எனவே அந்த ஈசன் நம் வீட்டில் இருந்தால் நம் மனத்தில் தோன்றும் குழப்பங்கள், சஞ்சலங்கள், குறைபாடுகள் அனைத்தும் விலகி மிகப்பெரிய மன அமைதியை நமக்கு அருளுவார். இதைவிட மேலும் பல ஆன்மீக நன்மைகள் நம்மிடம் சேரும் என்று நம் முன்னோர்களும் ஞானிகளும் சொல்லியிருக்கிறார்கள். சிவபெருமான் இருப்பதற்கான 5 அறிகுறிகள். 1. திருநீற்றின் வாசனை. நம்மை சுற்றி யாரையும் கேட்டாலும் சிவன் என்றால் திருநீறு, திருநீறு என்றால் சிவன் என்பதே எல்லோருக்கும் வரும். நம் சைவ சித்தாந்தத்திலேயே இது ஒரு முக்கிய கோட்பாடாக இருக்கிறது. சிவபெருமான் தனது திருமேனியில் எப்பொழுதும் திருநீறு பூசியிருப்பார். அந்த திருநீற்றின் வாசனை நம்மை ஆழமாக தாக்கும். ஒரு நாள் திடீரென்று உங்கள் வீட்டில் திருநீற்றின் வாசனை நெருக்கமாக நம்மை வருடுகிறது என்றால் அது சிவபெருமான் அங்கு இருக்கிறார் என்ற பூரண அறிகுறி. இரண்டாவது, பசுமாடுகளின் வருகை. சிவபெருமானின் வாகனம் நந்தி. அதுபோலவே பசுமாடுகள் சிவனின் பரிவுக்கு அருகிலுள்ள உயிர்கள். இவை மிகவும் மென்மையானவை, தெய்வீக குணங்களை கொண்டவை. நம் முன்னோர்கள் கூறுவது போல் பசுமாடுகளின் கண்களுக்கு தெய்வங்கள் தெரிகின்றன. அதனால் உங்கள் வீட்டின் வாசலுக்கு பசுக்கள் வந்து நிற்கின்றனவா, அல்லது அவைகள் அங்கு அடிக்கடி கத்துகின்றனவா? சிவபெருமான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய அறிகுறிதான் இது. அந்த பசுக்களுக்கு வாழைப்பழம் போன்ற பழங்களை கொடுத்தால் புண்ணியமும் பெருகும். மூன்றாவது, மணி ஓசை அல்லது நாதஸ்வர இசை. திடீரென்று வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் உங்கள் காதில் சற்று மங்களமான மணி ஓசை கேட்டதுண்டா? அல்லது நாதஸ்வர இசை ஒலிக்கிறது போல் உங்கள் மனதில் தோன்றுகிறதா? இதெல்லாம் சிவபெருமான் நம் வீட்டில் இருப்பதற்கான மெல்லிய ஆனால் உறுதியான அறிகுறிகள். நான்காவது, தட்டான் பூச்சிகள் மற்றும் மின்மினி பூச்சிகள். இவை சில இடங்களில் தும்பிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இரவு நேரங்களில் உங்கள் வீட்டில் எல்லா விளக்குகளும் அணைக்கப்பட்ட பிறகு மின்மினி பூச்சிகள் அறைக்குள் மின்னிக் கொண்டிருப்பதை கண்டீர்களா? அந்த ஈசன் உங்கள் அருகிலேயே இருக்கிறார் என்பதற்கான ஒரு சூட்சமமான அறிகுறி இது. ஐந்தாவது, சிவபெருமான் கனவில் தோன்றுவது. இது மிகவும் அரிதாக கிடைக்கும் ஒரு அருள். நீங்கள் நிச்சயமாக ஒரு பாக்கியசாலி. இந்த கடைசி அறிகுறி சில சிவபக்தர்களுக்கு மட்டுமே ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இறுதியாக நண்பர்களே, இந்த 5 அறிகுறிகளிலும் உங்களுக்கு பாத்திரமான அனுபவங்கள் எது? அல்லது இதை தாண்டி வேறேதாவது அறிகுறிகள் உங்களுக்கு தோன்றியதுண்டா? எனில் தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் கூறுங்கள். பூமியிலே அமைதி நிலவட்டும், பசிப்பிணி, பட்டினி, நோய்கள் அனைத்தும் ஒழியட்டும். சிவபெருமானின் திருவுள்ளம் எப்போதும் நம்முடன் இருப்பதாக நம்பிக்கையுடன் வாழ்வோம். வீடியோவை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் பகிரவும். அவர்கள் அனைவரும் இதன் மூலம் நன்மை பெறட்டும். ஓம் நமச்சிவாய.